வணக்கம். kallakurichi விவகாரம் கடும் அப்செட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், அதிர்ச்சியில் அதிகாரிகள் மற்றும் கட்சியினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுகவிற்கு மிகுந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. kallakurichi விவகாரம் மத்திய உள்துறை வரை தமிழக பாஜக தலைவர்களால் கொண்டு செல்லப்பட்டிருப்பதால் இது குறித்து மாநில அரசிடம் ரிப்போர்ட் கேட்டு கடிதம் எழுத டெல்லி ஆலோசிப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha விற்கு பரபரப்பு கடிதம் எழுதியுள்ளார். அதில் உள்ளூர் போலீசாருக்கு தெரிந்தே கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றிருப்பதாகவும் உள்ளூர் திமுகவினரின் உத்தரவின் பேரில் நடைபெற்றிருப்பதாகவும் கடிதத்தில் கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அரசியல் ரீதியாக இந்த விவகாரத்தை கையாளுமாறு தமிழக பாஜகவிற்கு டெல்லியிலிருந்து உத்தரவு கிடைத்துள்ளது. இந்த நிலையில்தான் முதன்முறையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர்கள், அதிகாரிகள் என இரண்டு தரப்பின் மீதும் கோபம் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இது பற்றி அமைச்சர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சரமாரி கேள்விகளை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தலைமைச் செயலகத்தில் நடந்த மீட்டிங்கில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக சேலம், kallakurichi, திருவண்ணாமலை மாவட்ட அரசியல் தலைவர்கள் சிலர் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான கோபம் கொண்டுள்ளார். அவர்களையும் அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடும் கோபத்தோடு சரமாரியான கேள்விகளை எழுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மீட்டிங்கின் போது அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களை கடிந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீட்டிங்கின் போது சிலருக்கு போன் செய்து அவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோபம் காட்டியிருக்கிறார். இந்த kallakurichi விவகாரம் தற்போது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகவே எப்போதும் இல்லாத அளவிற்கு கடும் கோபத்தில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டு தரப்பையும் சரமாரியாக விளாசியிருக்கிறார். முன்னதாக kallakurichi விவகாரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை அனைவரின் மீதும் பாரபட்சமின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சியினர் மீதும் பாய்ந்திருக்கிறார். இதற்கிடையே தற்போது திமுக ஆட்சியில் இருந்தாலும் kallakurichi யை பொறுத்தவரை அதிமுகவை சேர்ந்த செந்தில்குமார் அவர்களே எம்எல்ஏவாக இருக்கிறார். அந்த வகையில் அவரிடமும் கள்ளச்சாராய விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று தெரிகிறது. மொத்தத்தில் kallakurichi விவகாரத்தில் கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என்று சற்றும் பாரபட்சம் பார்க்காமல் அனைவர் மீதும் கொந்தளித்திருக்கிறார். குறிப்பாக தவறு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். kallakurichi விவகாரத்தில் அதிகாரிகள் மட்டுமின்றி அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடும் கோபத்தை காட்டியிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.